மரிய ஜெனிஃபர் அவர்கள் உங்கள் இல்லம் தேடி உங்களின் விலை மதிப்பற்ற வாக்குகளை கேட்ட வண்ணம்.
மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Beach Twins. வர 19ஆம் தேதி பாராளுமன்ற எலெக்ஷன்ஸ் நடக்க போகுது. அதில் நாம் தமிழர் கட்சியில் இருந்து கன்னியாகுமரி தொகுதியில் நிற்கிற வேட்பாளர் திருமதி மரிய ஜெனிஃபர் அவர்கள் எங்கள் மக்களோட பேசி வாக்கு சேகரிக்க வந்தாங்க. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அவங்க வந்து வாக்கு சேகரிப்புக்கு எங்கள் ஊருக்கு தான் வந்தாங்க. அவங்க வந்த உடனே நாங்கள் ஆரத்தி எடுத்தோம்.
தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தலைவர் பிரபாகரன் வாழ்க.
போங்க பைக்ல ஓட்டு போடுங்க மைக்ல.
அஜித்னா மைக்கு, seeman மைக்கு. விவசாயி தான் எங்க எண்ணம், மைக்கு தான் எங்க சின்னம். சிவாஜி தான் மாசு, seeman மாசு.
தேர்தல் பெட்டியில் இருக்கிற 8ஆம் நம்பர் ஒளிவாங்கி சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிங்க. இது விவசாயம் சின்னம் அல்ல, இது ஒளிவாங்கி சின்னம். உங்கள் விரல்களை ஒளிவாங்கி சின்னத்தில் அழுத்துங்கள்.
கட்சி தான் பிஜேபி. மூணாவது காரணம் டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, நீட், சிஏஏ இது மாதிரியான மக்கள் விரோத திட்டங்கள் அவ்வளத்தையும் மக்களை அழிக்கணுங்கிறதுக்காகவே செயல்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி தான் பிஜேபி. நாலாவது காரணம், மாநில சுயாட்சிக்கு முற்றிலும் எதிரான ஒரு கட்சி பிஜேபி. அஞ்சாவது காரணம், தமிழ் இனத்துக்கு மட்டும் இல்ல மனித குலத்துக்கே எதிரான ஒரு கட்சி வந்து பிஜேபி. இது மட்டும் இல்ல, இதுக்கும் மேல நூற்றுக்கணக்கான காரணங்கள் இருக்கு.
ஓட்டுகளை ஏன் நம்ம பிஜேபி
வாக்குகளை செலுத்துறது ஒவ்வொருவருடைய ஜனநாயக கடமை. அதனால வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி எல்லாருமே உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள். உங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை மாற்றம் வேணும் அப்படின்னா மைக்கு சின்னத்துக்கு உங்களுடைய வாக்குகளை பதிவிடுங்க. உங்கள் வருங்கால தலைமுறைகளுக்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களியுங்கள். ஏன்னா அவங்க தான் தரமான மருத்துவமும் தரமான கல்வியையும் தருவாங்க. இதுதான் எளிய மக்களின் புரட்சி. உங்கள் வாக்குகளை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்துங்கள். நம் நாட்டை முன்னேற்றுங்கள். நாம் தமிழர். நன்றி, வணக்கம்.